மே மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 57:11. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளை இயேசுவே நீர் எங்களுக்காக ஆண்டவரே நீர் ஏற்படுத்தியதற்காக நன்றி தகப்பனே. கடந்த இரவிலே எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்து நல்லதொரு உறக்கத்தை தந்து ஆண்டவரே இந்த நாளை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நீர் பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற எல்லா திட்டத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே இந்த நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினால், இரக்கத்தினால், கருணைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கடவுளோடு துணையோடு நாங்கள் வாழும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருத்தந்தைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா ஆண்டவரே திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். புனிதலுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி கூறுகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே நீர் எங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதற்காக நன்றி இயேசுவே. இந்த இன்றைய நாளில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் நீரே ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. இந்த புதிய வருடத்திலே தகப்பனே அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவரை கடவுளுக்கு மகிமை உள்ள பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களிலும் தகப்பனே உம்மை முன்வைத்து ஆண்டவர்கள் அவர்கள் தொடங்குவதற்காக ஆண்டவரை நீர் அவர்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து தகுந்த துணை அவர்களுக்கு கொடுப்பீராக. என்றென்றும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு அவர்கள் வாழ்க்கை ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் அவர்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். கடன் தொல்லைகளாலும் பிரச்சனைகளாலும் அவரை ஒவ்வொரு நாளும் இயேசுவை வீட்டில் சமாதானம் இல்லாமல் அவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு தகப்பனை உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. அவரை தொழில் வளம் முன்னேற்றத்திற்கு ஆண்டவரை ஜெபம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு தகப்பனை நீரே தாயாக தந்தையாக இருந்தவர்களை வழி நடத்துவாராக. ஆம் ஆண்டவரே, ஆண்டவரே தேர்வுகளை எழுதி தகப்பனே ஆண்டவரே தேர்வு முடிவுகளை ஆண்டவரை பெற்றுக்கொண்ட அந்த பிள்ளைகள் தகப்பனை மேற்கொண்டு படிப்பதற்கு நிறைய அவர்களுக்கு ஆண்டவரை உறுதுணையாக இருந்து அவர்களுடைய கல்லூரி படிப்புகளை ஆண்டவரை சிறப்பாக செய்வதற்கு தகப்பனை நீர் கூடவே இருந்து அவர்களை ஆண்டவரை வழி நடத்துவீராக.
அப்பா, இறை அழைத்தலுக்காக ஆண்டவரே இடத்தில் கெஞ்சி கேட்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே கடவுளுக்கு என்று ஆண்டவரை தங்களை அர்ப்பணிப்பதற்கு அவர்களுடைய உள்ளங்களில் தகப்பனே உம்முடைய ஆவியை பொழிவீராக. ஆண்டவரே, உமக்கு ஊழியம் செய்ய ஆண்டவரே அவர்களுக்கு முன்வரும்படியாக தகப்பனே உம்முடைய தூய ஆவியின் தூண்டுதலோடு செயல்படும்படியாக அந்த பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அன்பு தகப்பனே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே முதியோர் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லையே என்று அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே அந்த ஆண்டவரே முதியவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருப்பீராக. அப்படியாக தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய தேவைகளை சந்திப்பீராக. அவரை வீடு கட்டுவதற்காக ஒவ்வொரு நாளும் இயேசுவை முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற மக்களை ஆசீர்வதித்து பொருளாதார வசதிகளை ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களுடைய எல்லா ஆண்டவரே காரியங்களையும் நீரை நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.